வணக்கம். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தில் வருவாய்த்துறை அலுவலர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. போராட்டத்தில் 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் பணிகளை தொய்வின்றி மேற்கொள்ள முழுமையான நிதி ஒதுக்கீட்டினை வழங்க வேண்டும். உங்கள் ஊரில் உங்களை தேடி மற்றும் மக்களுடன் முதல்வர் உள்ளிட்ட திட்டப்பணிகளில் அதிக நெருக்கடி அளிக்கப்படுவதை தவிர்க்கும் வகையில் பணிகளை முழுமையாக மேற்கொள்ள உரிய காலம் அவகாசம் மற்றும் உரிய நிதி ஒதுக்கீடு ஆகியவற்றையும் வழங்க வேண்டும். அனைத்து வட்டங்களிலும் சான்றிதழ்கள் வழங்கும் பணிக்கான புதிய துணை வட்டாட்சியர் பணியிடங்களை உடனே ஏற்படுத்த வேண்டும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. போராட்டத்தில் பல்வேறு அரசு ஊழியர் சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டுள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
நித்தந்தோறும் வாக்குறுதி.
இதோ வருது, அதோ வருது.
இதோ வருது, அதோ வருது.
நித்தந்தோறும் வாக்குறுதி.
நித்தந்தோறும் வாக்குறுதி.
நிச்சயமா நடக்கல.
நிச்சயமா நடக்கல.
எப்ப வரும் தமிழக அரசு?
எப்ப வரும் தமிழக அரசு?
நிச்சயமா
சொல், பதில் சொல்.
துணையாட்சியர் பட்டியல் கேட்டு.
துணையாட்சியர் பட்டியல் கேட்டு.
3 ஆண்டு போயாச்சு.
3 ஆண்டு போயாச்சு.
3 ஆண்டு போயாச்சு.
3 ஆண்டு.
போராட்டத்தினை இன்று களம் காண வந்திருக்கிறோம். அடுத்த கட்டமாக காத்திருப்பு போராட்டம் 22ஆம் தேதி நடைபெற உள்ளது. என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல இன்று
துறை அலுவலர் சங்கம் மாவட்ட தலைநகர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற.